நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. தனுஷ் மீது ஒட்டுமொத்த சினிமா துறையே வன்மத்துல தான் இருக்கு. நயன்தாரா தனுஷ் பஞ்சாயத்து தான் இணையத்துல தற்போது வரைக்குமே ரொம்பவே ட்ரெண்டிங்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை பற்றி எல்லோருமே பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனுஷிற்கு ஆதரவாக ஒரு சிலரும், இன்னொரு பக்கம் நயன்தாராவிற்கு ஆதரவாக ஒரு சிலரும் இருக்க, சினிமா துறையில பெரும்பாலானோர் நயன்தாராவிற்கு மட்டுமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக நடிகைகள் தொடர்ந்து அவரது பதிவிற்கு லைக் போட்டு ஸ்டோரி போட்டு ஆதரவு தெரிவிப்பதையெல்லாம் பார்க்கும்போது தனுஷ் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு, அதுவும் இவருடன் பணியாற்றிய நடிகைகள் ஆதரவு தெரிவிப்பதையெல்லாம் பார்க்கும்போது இவர் எல்லோர் வாழ்க்கையிலும் புகுந்து விளையாடி இருப்பார் போலே என்ற சந்தேகமும் எழுந்துட்டு இருக்கு. என்னதான் நயன்தாரா தன்னுடைய கோபத்தை போஸ்ட் போட்டு வெளிப்படுத்தி இருந்தாலுமே அவங்க பயன்படுத்திய சில வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ள முடியாததா தான் இருக்கு. தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டுமே, தராதாரம் இல்லாமல் இப்படியா பேசுவது என்று பலர் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தனுஷிற்கு இது தேவைதான், எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்ற கருத்துக்களுமே வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க நடிகைகள் நஸ்ரியா, ஸ்ருதிஹாசன், அனுபமா பரமேஸ்வரன், அஞ்சு குரியன், ரியா சிபு, காயத்ரி சங்கர், அதிதி பாலன், மஞ்சிமா மோகன், பார்வதி திருவத்து, ஐஸ்வர்யா லட்சுமி உள்ளிட்ட பல பிரபலங்களும் ஒரு பக்கம் தனுஷ் மீது குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நயன்தாராவோட பதிவை மேற்கோள் காட்டி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தைரியம் என்று சொல்லி தனுஷ் நயன்தாராவுடன் யாரடி நீ மோகினி படத்துல நடித்த நடிகர் கார்த்திக் குமாரும் பாராட்டி பதிவு போட்டுட்டு இருக்காரு. இவர் தனுஷோட உயிர் நண்பன் ஆச்சே, எப்படி இவர் நயன்தாராவிற்கு ஆதரவு தெரிவித்தார் என்று நெட்டிசன்கள் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்க.